பூனையை வச்சு ஒரு கதை சொல்லு.
ஒரு பாட்டு பாடு.
ஒரு பாட்டு பாடு பாப்போம். பாடு.
நீ நீ அப்படி நோக்கிட்டு பாடு
நீ எத்தனாம் வகுப்பு படிக்க?
நானா எந்த வயசு
எ- ரெண்டாம் வகுப்பா?
எந்த வயசு?
எப்படி?
எந்த வயசு?
ரெண்டாம் கிளாஸா? உன் பேர் என்ன?
எனக்கு தெரியல.
ஆ. ஏ, பேர் தெரியுமா?
தெரியல.
பேர் தெரியலையா?
உன் உன் பேரை சொல்லு, உன் பேரை சொல்லு.
சரி இந்த- இந்த பூனைக்கு பேர் என்ன?
பூனைக்கு பார்த்தா குட்டி பூனை.
குட்டி பூனையா?
ஆமா.
பேர் இல்லையா? தள்ள பூனைய பேர் என்ன?
கள்ள பூனையா?
ஆமா.
ஆ வெள் அது வெள்ளை பூனை.
ஆ. ஆ. வெள்ளை பூனை இல்லையா?
ஆமா.
சரி சரி. பூனைக்கு என்னெல்லாம் சாப்பிட கொடுப்ப நீ?
அம் அம்மா தான் போடுவா.
ஆ? அம்மா தான் சாப்பாடு கொடுக்குமா?
அம்மா
நீ கொடுக்க மாட்டியா?
ம்
சரி, இந்த பூ- இந்த பூனை உன்னை கடிக்குமா? தள்ள பூனை கடிக்குமா? ஆ?
கடிக்காது கடிக்காது.
எப்படி? கடிக்காதா?
ஆமா.
சரி.
ஒரு பாட்டு பாடிதான்
ஆ, உ- உன் பேர் என்ன?
என் பேரா?
ஆமா.
சொல்லு ஜாஸ்பர்னு.
தெரியாது.
ஆ தெரியாதா?
டேய் சொல்லு ஜாஸ்பர்னு சொல்லு.
சரி
தெரியாது
ஜாஸ்பர் லினஸ் சொல்லு ஜாஸ்பர் லினஸ் சொல்லு சின்ன மனுஷனுக்குள்ள பாடு.
சரி ஒரு பாட்டு பாடு பிள்ளை. ஒ- ஒரு பா ஒரு பாட்டு பாடு.
பாடிரு ஜாஸ்.
நீ கோயிலுக்கு போவியா? கோயிலுக்கு போவியா?
ஆ
போவேன்.
எந்த கோயிலுக்கு போவ?
போவேன்னு சொல்லு
ஆ ஆ தட்டிக்கு.
எந்த கோயிலுக்கு போவ? தட்டுக்கா?
சர்ச்சு
சர்ச்சுக்கு
தட்டிக்கு.
ஓ, அதுல ஒரு பாட்டு பாடு.
சின்ன மனுஷனுக்குள்ள பாடுல.
சின்ன மனுஷனுக்குள்ள பாடு
பூனை சத்தமோ கடிச்சு
நல்லா பாடுவான், நல்லா பாடுவான்
நல்லா பாடுவானா?
பாடு ஜாஸ்பர்.
ஓஹோ. ஆ.
அக்கா பேர் என்ன பேரு?
சரி.
பேபி.
ஆ, உன் பேர்
ஆ சரி பாட்டு பாடு பாப்போம்.
உன் பேர் ஃபுல் நேம் சொல்லு.
உன் பேரு
உன் பேர் சொல்லு.
ஆ பாட்டு பாடு பாட்டு பாடு பாப்போம்.
உன் உன் பேர் என்ன பேர் சொல்லு உன் பேர் சொல்லு.
ஓ அனக்குள்ள அழக்கூடாது இல்லையா?
ஜாஸ்பர் லினஸ் சொல்லு.
சரி.
உனக்கு பேர் சொல்லு.
சரி பேர் சொல்லு
எப்படி கடிக்கு வலிக்கு அதுக்கு.
சரி. சரி இப்போ அஹ், பேர் சொல்லலைன்னு நான் கிளம்பு. டாட்டா சொல்லு டாட்டா சொல்லு.
சொல்லு சொல்லு, உன் பேர் சொல்லிடு.
சரி, வெற்றி உண்டாகட்டும். நான் இனி வரும்போது பாட்டு பாடணும் என்ன?
ஆ
சரி ஓகே மகிழ்ச்சி. இந்த நாய் யாருடையது?
பாய் சொல்லு பாய் சொல்லு பாய்.
நாய் உன்னுடைய நாயா? ஆ?
பாய்.
நாய் உன்னுடைய நாயா வேறயா ஆ சரி.